என்னதான்ப்பா நடக்குது இந்த ஒரு ஐபிஎலுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முன்னாடிலாம் ஹை ஸ்கோர் பார்க்குறது அப்படின்றது ஒரு அப்பப்போ நடக்கும்பா சூப்பர் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா மேட்சுமே ஹை ஸ்கோரா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. யாரை பார்த்தாலும் அக்ரஷனாக ஒரு வெறித்தனமான ஒரு கேம் ஒன்று கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பார்த்துட்ருக்க எல்லா ஆடியன்ஸுக்கும் இந்த 6 4 6 4 அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னதான் ஒரு டீம் அடித்தாலும் ஆப்போசிட்டில் உள்ள டீமுமே வந்து அதை விரட்டி அடிக்கிறதெல்லாம் வந்து வேறு லெவலில் மேட்சை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்கு. ஸோ T20 எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் வந்து கன்ஃபியூசிங்காக தான் இருக்குது. ஸோ ஒன் டேயில் அடிக்கிற ரன்னை இங்கே T20யில் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற போது வே ஆஃப் பிளேயிங்கை வந்து எல்லா பிளேயர்ஸுமே மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ தான் சர்வைவும் பண்ண முடியும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ எல்லா டீமுமே அக்ரெசிவாக ப்ளே பண்ணுறதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஒரு சில டீம் அக்ரெஷனை கண்ட்ரோல் பண்ணி ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மேட்சஸ் நம்ம சிஎஸ்கேஎம்எல்லாம் பார்க்குறோம். பட் இருந்தாலுமே அதிகப்படியான மேட்சஸ் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஹை ஸ்கோரிங்கை பார்க்க முடியுது இந்த ஒரு சீசனில். முக்கியமாக இன்னைய மேட்ச் punjab vs gujarat. இந்த ஒரு மேட்சோட ஹைலைட்ஸ் மற்றும் ப்ரிவியூவை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது குஜராத். நாங்கள் வந்து பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் வழக்கம் போல் ஒரே டெசிஷன் அப்படி தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரியாஷ் ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன் கிளம்புறாங்க. ஸோ பிரப்சிம்ரன் அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியலை. ஆனால் பிரியாஷ் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் ரெண்டு பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டார்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக ஸ்ரேயாஸ் ஐயர் ஸ்டார்டிங்கில் இறங்கினவர் கடைசி வரைக்கும் நின்று ஒரு வெறித்தனமான ஒரு பிளே ஒன்று கொடுத்துருந்தாரு. நிச்சயமாக ஒரு செல்ஃபிஷ் இல்லாத ஒரு பிளேயர் அப்படின்றதே சொல்லி ஆகணும். ஸோ லாஸ்ட் ஒரு ஓவரில் ஒரு பால் எடுத்து ஒரு 3 ரன் அடிச்சிருந்தார் அப்படின்னு சொன்னால் செஞ்சுரி அவருக்கு கிடச்சிருக்கும். பட் ஆப்போசிட்டில் ஒருத்தன் அடிக்கிறான், அவன் டீமுக்காக அடிச்சிட்டு இருக்கான், இந்த இடத்துல நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பல இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈவன் இந்தியன் மேட்சஸில் கூட அவர் வந்து அந்த ஒரு மைல் ஸ்டோனை நோக்கி போகாமல் டீமுக்கு என்ன தேவையோ அடித்து கொடுத்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான பெர்ஃபார்மன்ஸ் ஸ்ரேயஸ் ஐயர் கொடுத்துட்ருக்காரு. இங்கேயுமே ஒரு கேப்டனாக வந்து 97 ரன்கள், கிட்டத்தட்ட 230 ஸ்ட்ரைக் ரேட்டில் 9 6 5 பவுண்டரி. பா என்ன ஒரு வெறியான ஆட்டம் அப்படின்னு சொல்ல வார்த்தையே இல்லை. எக்ஸலண்ட்டாக வந்து ப்ளே பண்ணியிருந்தார். டீம் 200+ ஈஸியாக ரீச் ஆனதுக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு மிக முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரேயாஸ் கூட கடைசியாக நின்று ஒருத்தர் வெறியாட்டம் ஒன்று ஆடினார். அந்த லாஸ்ட் ஓவரில் ஒரு ரன் ஓடுறதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்காம 6 4 6 4ன்னு அடித்து டோட்டலாக வந்து டெஸ்ட்ராய் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சஷாந்த் சிங் தான். 2 6 6 பவுண்டரிஸ்னு 16 பாலுக்கே 44 ரன்கள் அடிச்சு. ஸோ பஞ்சாப் ஒரு 220 210ன்னு நினைக்கும் போது 243க்கு டோட்டல் செட் பண்ண வச்சதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சஷாந்த் சிங்.
ஹேட்ஸ் ஆஃப் நம்ம ஸ்ரேயாஸ் ஐயரையுமே சொல்ல வார்த்தைகள் இல்லை. 97 not out, century அடிச்சிருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். பட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லும். ஸோ ஒரு மிகப்பெரிய இமாலய டோட்டல் என்ன பண்ண போகிறாங்க குஜராத் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குஜராத் சைட்லேயுமே வந்து வெறியான ஓப்பனர்ஸ், அதை தொடர்ந்து வெறியான ஹிட்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே சாய் சுதர்ஷன் ஒரு அக்ரெசிவான ஒரு பிளே ஒன்று கொடுத்தாரு. அதை தாண்டி சுப்மன் கில்லுமே வந்து வெறியான ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு ஓப்பனர்ஸுமே ஒரு தரமான ஸ்டார்ட் கொடுத்து இன்றைக்கி எப்படியாவது நாங்கள் அதை சேஸ் பண்ணி வின் பண்ணியே ஆகிறோம் அப்படின்ற ஒரு குறிக்கோளில் தான் ப்ளே பண்ணாங்க. சுப்மன் கில் மொத்தமாக 33 ரன்கள் அடிச்சிருப்பார், 3 6 2 பவுண்டரி. சாய் சுதர்ஷன் 6 6 5 பவுண்டரி அடித்து 74 ரன்கள் அடிச்சிருப்பார். ஒரு சூப்பரான ஒரு பிளே. அந்த பக்கம் ஜோஸ் பட்லர், அதை தொடர்ந்து ஷெர்ஃபேன் ருத்தர்ஃபோர்ட், அவங்க ரெண்டு பேரும் ஒரு டீசெண்டான பிளே கொடுத்துருந்தாங்க. பட் எண்ட் ஆஃப் the ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பஞ்சாப் கிங்ஸ்லேருந்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. இம்பேக்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லி வைஷாக் விஜயகுமாரை உள்ளே கொண்டு வந்தாங்க. அவரை உள்ளே கொண்டு வந்தது தான் இன்னைக்கு குஜராத்தோட வெற்றியை பறிச்சிருக்கு அப்படின்றதுல எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை. முக்கியமாக ருத்தர்ஃபோர்ட் எக்ஸ்ட்ராடினரியாக அடி பொழந்துட்டு இருந்தார். யாரை வேணால் கூட்டம் அடி 6 4 அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெறியாக வந்து அடி பொழந்துட்டு இருந்தார். பட் அவரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஓவரில் ஒரு பால் கூட அடிக்க விட முடியாத அளவுக்கு திணற விட்டார். பேக் டு பேக் 1 2 3 அப்படின்னு சொல்லி பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த பாலுமே அடிக்க முடியாத அளவுக்கு வைடு யாக்கராக போட்டு டோட்டலாக வந்து ஒரு அக்ரெசிவாக போயிட்டு இருந்த ஒரு மேட்சை டோட்டலாக அப்படியே ஸ்லோ பண்ணி பஞ்சாப் பக்கம் திருப்பினது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வைஷாக் விஜயகுமார். ஸோ எக்ஸலண்ட்டாக வெறியான ஒரு சாய்ஸு, ஸ்ரேயாஸ் ஐயரா இல்லை நம்ம ரிக்கி பாண்டிங்கோட முடிவாக டோட்டலாக அவரை உள்ளே கொண்டு வந்தது தான் இன்றைக்கி ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக பஞ்சாப் வின் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்றது சொல்லி ஆகணும். ஹேட்ஸ் ஆஃப் ஃபார் அந்த டெசிஷன். அந்த வைஷாக் விஜயகுமாருமே வந்து எக்ஸலண்ட்டாக வந்து போட்டு கொடுத்துருந்தார் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ பஞ்சாப் ஃபைனலாக முட்டி மோதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 232 ரன் அடிச்சிருப்பாங்க. பட் அவங்களால டார்கெட்டை ரீச் பண்ண முடியலை. பட் இருந்தாலும் 11 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் வின் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு 11 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணதுக்கு முக்கிய காரணம் அந்த இம்பேக்ட் பிளேயர். அந்த ஒரு இம்பேக்ட் பிளேயர் உள்ளே வந்து அந்த ஒரு ஓவரில் back to back dot balls போட்டு கேமையே அப்படியே மாற்றி கொடுத்துருக்காரு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப். இன்னைய மேட்ச் வந்து டோட்டலாக டாமினன்ஸாக சாய் சுதர்ஷனாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து நம்ம ஸ்ரேயாஸ் ஐயராக இருக்கட்டும், எல்லாருமே எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கேம் ஒன்று கொடுத்துருந்தாங்க, எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பிளே ஒன்று கொடுத்துருந்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இம்பேக்ட் பிளேயர் வந்து இம்பேக்டாக வந்து ஒரு பவுலிங் ஸ்பெல் போட்டு மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய அளவில் பாராட்டணும். நிச்சயமாக ஸ்ரேயாஸ் ஐயராக இருக்கட்டும், அதை தொடர்ந்து ரிக்கி பாண்டிங்காக இருக்கட்டும், யாரோட முடிவாக இருந்தாலும் அதற்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஹேட்ஸ் ஆஃப். நீங்கள் நினைக்கிறீங்க ஐபிஎல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வர வர ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹை ஸ்கோரிங் மேட்சஸாக வந்துட்டுருக்கு. ஸோ எங்கே பார்த்தாலும் 6 4ன்னு அடித்து பொழகுறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்லை ஹை ஸ்கோராக போயிட்டுருக்கே, பவுலிங் இவ்வளோ வீக்காக இருக்கா, இல்லை ஐபிஎல் வந்து கொஞ்சம் டல்லாக போகுதா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்ஸ் எது வந்தாலும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.